வாமா சாந்தி, எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேங்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? பிள்ளை எல்லாம் எப்படி இருக்குது? உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? ஆ அவிய நல்லா தான் இருக்கிறாவுக்கா. பாவம், தூரான தூரம் போய் உன் மாப்பிள்ளை வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அடிக்கடி ஃபோன் போடுவாரா? ஆ போடுவாவக்கா. வாரத்துக்கு 3 முறை போட்டு அந்த பிள்ளைகள்கிட்ட எல்லாம் பேசுவார். அப்புறம் எப்போ இங்கே வர்றது? கம்பெனியில் கேட்டிருக்காங்களாம், இருந்தாலும் அவங்க சொல்கிறத பொறுத்து தான் வர முடியும்னாரு. சரி சரி சரி, நீ மட்டும் வந்திருக்க, உன் பிள்ளைகளை காணும். அதுவையும் கூப்பிடுமா, சாப்பிட்றலாம். அவங்க 2 பேரும் அங்கே விளையாடுறாங்க, நான் தான் போய் சோறு ஊட்டணும். சரி சரி, பிள்ளைகளுக்கு ஊட்டிட்டு உனக்கும் வந்து வாங்கிக்கம்மா, நிறைய சாப்பாடு இருக்குது, கூச்சப்படாத. ஆ சரிக்கா சரி. ஆ போதும் போதும் ராணி அக்கா, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். சரிம்மா. பாத்திமா. ஆ சொல்லுங்கக்கா. எங்கம்மா நீ மட்டும் வந்திருக்க? உன் மாப்பிள்ளை எங்க? உன் பிள்ளைகள் எங்க? அது எங்க கடை கூட்டமா இருக்குதுன்னு இருக்கிறாங்கம்மா. பிள்ளைலாம் அங்க விளையாடிட்டு இருக்குது, ஊட்ட வேண்டியதுதான், வேற என்ன. சரிம்மா சரி. ஆ போதும் போதும். கீதா. ஆ சொல்லுங்க ஆண்டி. அம்மா அப்பாலாம் எங்கம்மா? அம்மா அப்பாலாம் அங்கதான் இருக்கிறாங்க, இதோ வருவாங்க பின்னாடி. ஆ சரிம்மா. ஆண்டி, செல்வா வர்கீஸ் ப்ரோ எல்லாம் எங்க? நான் வந்ததுலேருந்து அவங்கள பார்க்கவே இல்லை. இவளுக்கு வேற வேலை சோழி இல்லை. எப்போ பாரு செல்வா எங்க செல்வா எங்கன்னு கேட்டுட்டு தெரிவா. வர்கீஸ் அம்மா கிட்ட கேட்கறதுனால தான் வர்கீஸ் எங்கன்னு கேட்குறா. இல்லைன்னா அவனை எங்க இவ கண்டுக்க போறா? என்ன வசந்தி, ஏதோ பேசுற மாதிரி இருந்துச்சு. இல்லக்கா இல்ல, நான் ஒன்றும் பேசல. அவங்க 2 பேரும் ஜனங்களை கூப்பிட போயிருக்காங்கம்மா. ஆ சரி ஆண்டி, நான் கேட்டதா சொல்லுங்க. ஆ சரிம்மா. ஆ போதும் போதும், நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன், நான் டயட்ல இருக்கிறேன். அது ஒன்று தான் குறைச்சல். வாஜயா எப்படிம்மா இருக்க? ஆ நல்லா இருக்கேங்க்கா. ஆ எங்கே போனீங்க? உங்களை நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அவருக்கு ஃபோன் போட்டுட்டு வந்தேன், ரொம்ப நேரம் ஆயிட்டுல. சரி சரி, வரட்டும் வரட்டும். தேவி அக்கா. சொல்லு வசந்தி. இந்த மனுஷன் எங்கே கிடக்குறாருன்னு பார்த்துட்டு வரேன். கையோடி சாப்பிட்டுட்டாருன்னா வேலை முடிஞ்ச மாதிரி ஆயிரும்ல. சரி வசந்தி, போயிட்டு வா.
அம்மா,
மக்களே, உங்க அப்பா எங்க?
அவர் வந்து என்னையும் உமாவையும் போய் சர்ச்சுக்கிட்ட நில்லு, நான் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாருமா. வந்திருப்பாருன்னு நினைச்சம்மா, இன்னும் வரலையா?
தேவி, இதுதான் அவிய முவலா இருக்குமோ? ஆமாக்கா, மக்களே இருந்தானே கூட்டாங்க, அப்ப அவிய பொண்ணாதான் இருக்கும். நல்லாதான் இருக்குல்ல தேவி பொண்ணு? ஆமாக்கா, நம்ம வர்க்கீஸ் கேட்ட உயரம் நல்லா இருக்குது. முகத்தை பார்த்தாலும் அவ்வளோ அடாவடியான புள்ள மாதிரி தெரியல. அதே சமயத்துல நல்லா ஏமாந்து போற பிள்ளை மாதிரியும் தெரியல. நம்ம வர்க்கீஸ் எல்லார்கிட்டையும் ஏமாந்து போவாங்கக்கா. இந்த பிள்ளைய பார்த்தா அப்படி தெரியல. இந்த பிள்ளைய அவனுக்கு கட்டி வச்சோன்னா நல்லா இருப்பாங்கக்கா.
ஆமா சரி வா பாப்போம். இவதான் என் பொண்ணு, பேரு சின்ன பொண்ணு. மக்களே சோஸ்திரம் சொல்லு.
ஏன் அவங்க எல்லாம் சொல்லக்கூடாதா?
மானத்தை வாங்காத, என்னால உன்னை திட்டக்கூட முடியல. மரியாதையா சோஸ்திரம் சொல்லு.
ம் ம் சோஸ்திரம் ஆண்டி. சோஸ்திரம் சொல்லிட்டேன்னு பதிலுக்காச்சும் சொல்றாங்களா பாரு.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, நீ இரு. அக்கா அக்கா அக்கா. ஆ ஆ ஆ சொல்லு ராணி. என்னக்கா உங்க வருங்கால மருமகளை பார்த்து வியந்து போய் நிக்கிறீங்களோ? அந்த பிள்ளை எவ்வளவு நேரம் பேசுச்சு, அதாச்சும் உங்க காதுல விழுந்துச்சா இல்லையா? <laughs> இல்லம்மா, ஒண்ணுமே என் காதுல விழல. சரி சரி, உங்க மருமகன் உங்களுக்கு சோஸ்திரம்னு சொன்னாங்க, நீங்களும் சொல்லுங்க. மன்னிச்சிருங்க, நான் வேற ஞாபகத்துல இருந்தேன். சோஸ்திரமா? சோஸ்திரம். உங்க மகளுக்கு பின்னாடி இருக்கிறவங்க அது என் மகளோட ஃப்ரெண்டு, பேரு உமா. ஆஹா, சோஸ்திரமா? ஆ சோஸ்திரம் ஆண்டி. சரி நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, அவர் வந்தாருன்னா அப்புறமா சாப்பிடுவாரு. இருக்கட்டும், நான் அவர் வர வரைக்கும் இருக்கேன். மக்கா உங்க ரெண்டு பேருக்கு பசி எடுத்தா சாப்பிடுங்கம்மா.
ஆ சரிம்மா, நாங்கள் சாப்பிட்றோம்.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க மக்களே, நான் ஒரு ஃபோன் அடிச்சு பார்த்துட்டு வரேன் அவருக்கு.
ஆ சரிம்மா, தூரம் எங்கேயும் போயிடாத, இங்கே இருந்து ஃபோன் அடி.
ஆ சரி சரி. ராணி சீக்கிரமா அந்த தட்டை எடுத்து சாப்பாடு போடுமா, நிக்கிறாவல. ஆ சரிக்கா. தேவி அந்த தட்டை எடுமா. குடு குடு, என்கிட்ட குடு ராணி. இந்தாங்க.
Thanks aunty.
Aunty இல்லை என்ன இங்கிலீஷில் கூப்பிடாத, நம்ம தமிழில் அழகா அத்தைன்னு கூப்பிடு.
ஆ ஆ சரி, thanks அத்தை.
ஆ எவ்வளோ அழகா இருக்குது பாரு கேட்கறதுக்கு. சரிம்மா போய் சாப்பிடுங்க. இன்னும் வேணும்னா வந்து சாப்பிடுங்கம்மா, கூச்சப்படக்கூடாது சரியா? ஆ சரி ஆண்டி. என்ன சகாயக்கா தரையிலே இல்ல போல இருக்குதே, ஒரே வானத்துக்கும் பூமிக்குமா கீழே மேல சாடி முட்டுறீங்களே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தேவி. பார்த்தேன் பார்த்தேன், ஒண்ணுமே இல்லாம தான் அத்தைன்னு கூப்பிட சொன்னீங்களாக்கும். சும்மாதாம்மா, நீ வேற கிண்டல் பண்ணிக்கிட்டு. நீங்க வேணா சும்மா எடுத்துக்கலாம், ஆனா எனக்கு அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம வர்க்கீஸுக்கு நல்லா எடுப்பா இருக்குது. ஆமாக்கா, எனக்கும் அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படியாம்மா, உங்களுக்கு பிடிச்சிருச்சா? அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட பேசுனாங்க தான். நான் தான் சரி இன்னும் 2-3 மாசத்துல படிப்பு முடிஞ்சிருமே, அதுக்கப்புறம் பேசி முடிவு எடுத்துக்கலான்னு தள்ளி போட்டு வச்சிருக்கேன். நல்லதுதான்க்கா, நல்லா சூப்பரா இருக்குது பொண்ணு, பிடிச்சிக்கங்க, விட்டுறாதீங்க. நம்ம வர்க்கீஸ் ரொம்ப அமைதியான பிள்ளைக்கா, அவனுக்கு இந்த மாதிரி பிள்ளை தான் கரெக்டு. நாளை பின்ன அவனுக்கு தொந்தரவு பண்றவங்க கூட லெஃப்ட் ரைட் வாங்கிரும் போல இருக்குது. <laughs> சரி ஏதோ ஒண்ணு நல்லபடியா எல்லாம் நடந்து முடிஞ்சா சரிதான்.